ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் ஹெல்த்தியான ஒரு லட்டு தாங்க பண்ண போகிறோம். இந்த லட்டு ரெசிபியை நம்ம எப்படி பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். Welcome to moshi's kiladi kitchen. First அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு தாமரை விதை சேர்த்து இது கலர் மாறி வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் இதை பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் முந்திரி, பாதாம், பிஸ்தா இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் தாமரை விதை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பாலேயே மித்த எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ நட்ஸ் எல்லாமே கலர் மாறி வந்துருச்சு. இப்போ இதில் கால் கப் அளவுக்கு மெலன் சீட் சேர்த்து ஒரு ரெண்டு செகண்டுக்கு மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க தாமரை விதை நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்கணும். இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸ் நல்லா ஆறிடுச்சு. அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் ஏலக்காய் ரெண்டு சேர்த்துக்கங்க. கூடவே இருபத்தைந்து கிராம் அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இனிப்புக்காக ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து மறுபடிக்கும் பல்ஸில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அப்போ தான் பருப்புகள் அங்கங்கே கடிப்படும், சாப்பிடவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ அரைச்ச பவுடரை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்கின நெய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்ததுக்கப்புறம் கை பொறுக்கிற சூட்டில் இருந்துச்சுன்னா உடனே கைகளால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பமான சைஸில் நீங்கள் லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ஹெல்த்தியான தாமரை விதை லட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டாலே போதுங்க, உங்கள் ஆரோக்கியத்திற்கு பஞ்சமே இருக்காது. உங்கள் குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ டெய்லி இந்த ஒரு லட்டு கொடுங்க, கண்டிப்பாக அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த லட்டு ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லட்டு மேலே கார்னிஷ்க்கு நான் பிஸ்தா வச்சு சர்வ் பண்ணியிருக்கேங்க. இது எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கணும்னு நான் காட்டியிருக்கேன். இந்த லட்டு ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் இது நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இந்த ஹெல்த்தியான லட்டு ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.